ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் கிரேவி இந்த மாதிரி ஒரு கிரேவி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த கிரேவி வந்து டார்க் ப்ரௌன் கலர், கருப்பு குழம்புன்னே சொல்லுவோம் எங்கள் வீட்டில் வந்து. இதை ஒருத்தரோட எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் கிரேவி, அவங்கக்கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோவோட எண்டில் வந்து அது யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்காக நான் ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து அந்த மட்டனை நல்லா வணக்கி எடுத்து தனியாக வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்து தனியாக வைக்கும்போது மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வேகும். அதுக்கப்புறம் முக்கால் மூடி தேங்காய் எடுத்து ஒரு கடாயில் ட்ரையாக நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு, அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த தேங்காயோடு சேர்த்து நல்லா ஆற வச்சிடணுங்க. அதே கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அதையும் ஓரளவுக்கு நல்லா ரொம்ப டார்க் ப்ரௌனாக வராமல் மீடியமாக ப்ரௌன் கலராக வரா மாதிரி வறுத்துட்டு அதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து நல்லா ஆற வச்சிடணுங்க. இது ரெண்டும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு அந்த மிளகா பொடியவும் அதில் வந்து சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. அரைச்சி தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷர் ஃபேனில் அந்த பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்தா போதும். ஏன்னா மட்டனில் இருக்க ஆயில் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து மட்டன் கிரேவிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் அதில் போட்டு தாளித்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதில் போட்டு வணக்கிடணுங்க. ஒரு பெரிய சைஸாக மூணு தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க மட்டனையும் அதில் சேர்த்துடணுங்க. சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில், உங்கள் வீட்டு குக்கர் எந்த அளவுக்கு தேவையோ மட்டன் வேகிற அளவுக்கு நீங்கள் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சூப்பரான கருப்பு கலரில் ஒரு மட்டன் கிரேவி ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து அதை வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த மட்டன் கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் மாமியாருடைய ஸ்பெஷல் கிரேவிங்க. இந்த மாதிரி ஒரு கிரேவி வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நானே இங்கே வந்து தான் அது ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். அதை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் சாப்பிட்றவங்க இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் டிஃப்ரெண்ட்டான அடுத்தடுத்த கிரேவி அடுத்தடுத்த ரெசிபியோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.